வணக்கம். இருபத்தி ஐந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை. இன்றைய விருச்சிக ராசி பலன். விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு சர்வ காரியம் ஜெயமாகும். எண்ணங்கள் ஈடேறும். புதிய முயற்சிகள் கை கொடுக்கும். அதே நேரம் உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவர் இடத்திலும் பொறுமை, நிதானம், கவனம், பக்குவத்தோடு இருப்பது வீண் மன உளைச்சலை அடியோடு தவிர்க்க முடியும். இல்லை என்றால் மன சஞ்சலமும் சிக்கல்களும் உருவாகும். அதனால் வீண் வாக்குவாதத்தை முற்றிலும் தவிர்ப்பது மிக மிக நன்று. விருச்சிக ராசியில் வரக்கூடிய விசாக நட்சத்திரம் சர்வ காரிய ஜெயம், மன மகிழ்ச்சி, சாந்த சந்தோஷத்தை கொடுக்கும். அனுசம் அனைவரிடத்திலும் பொறுமை, நிதானம், கவனத்தோடு இருக்க வேண்டும். கேட்டை நினைத்தது நிறைவேறக்கூடிய நாள். அடுத்ததாக நாம் காண இருப்பது தனுசு ராசி பலன். தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு சர்வ காரியம் ஜெயமாகும். எண்ணங்கள் ஈடேறும். புதிய முயற்சிகள் கை கொடுக்கும். அதே நேரம் வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் போதும் உயரமான தளங்கள், கரண்டு, நெருப்பு, கூர்மையான ஆயுதங்களில் பணிபுரிபவர்கள் மிகவும் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். தனுசு ராசியில் வரக்கூடிய மூல நட்சத்திரம் அனைத்து விதத்திலும் பாதுகாப்பும் பொறுமையும் தேவை. பூராடம் சர்வ காரிய ஜெயம். உத்திராடம் பொறுமையோடு இருந்தாலே அனைத்தும் நிறைவேறக்கூடிய நாளாக இன்றைய நாள். நாக தேவதை, நாக பஞ்சமி. நாகதோஷம் உள்ளவர்கள், ராகு திசை புத்தி, கேது திசை புத்தி நடப்பவர்கள் இன்னைக்கு நாகப்பஞ்சமி நாகதேவதை வழிபட உங்களுடைய சர்வ தோஷமும் நிவர்த்தியாகும். அடுத்ததாக நாம் இருப்பது மகர ராசி பலன். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் மிகவும் பிரகாசமான நாள். உங்களுடைய தடைகள், சிக்கல்கள் அனைத்தும் நிவர்த்தியாகி புதிய மனத்தெம்பும் தைரியமும் தன்னம்பிக்கையும் உருவாகக்கூடிய நாளாக அமையக்கூடும். அனைவரிடத்திலும் அன்பும் பாராட்டுதலும் பெறக்கூடிய நாள். சர்வ தடைகளும் விலகும், சர்வ சங்கடங்களும் விலகும். மகரத்தில் வரக்கூடிய உத்திராடம் பொறுமையோடு இருந்தாலே சர்வ காரிய ஜெயம். திருவோணம் நினைத்தது நிறைவேறும். அவிட்டம் எண்ணங்கள் ஈடேறக்கூடிய நாள். இன்றைய நாள் மிகவும் பிரகாசமான நாளாக அமையக்கூடும். நண்பர்களே, நாக தேவதைகளை வழிபடுங்கள். உங்களுடைய சர்வ தோஷம் நிவர்த்தியாகும் இன்றைய நாளில். அடுத்ததாக நாம் காண இருப்பது கும்பம் மீனராசி நண்பர்களை பற்றி. உங்களுடைய சர்வ முயற்சிகளும் கைகூடி வர உங்களுடைய குலதெய்வத்தில் உள்ள நாக தேவதைக்கு புற்றுக்கு பாலூற்றி வழிபட சர்வ தோஷமும் நிவர்த்தியாகும் இன்றைய நாளில். வணக்கம்.